வணக்கம். காரைக்காலில் நடைபயிற்சி சென்ற தலைமை ஆசிரியரிடம் 7 பவுன் தங்கச் செயினை திருடிச் சென்ற கேரளாவைச் சேர்ந்த நபரை சிசிடிவி காட்சிகள் வைத்து போலீசார் கைது செய்தனர்.
காரைக்கால் DK நகர் பகுதியைச் சேர்ந்தவர் தனலட்சுமி. இவர் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் இவர் கடந்த 7ஆம் தேதி காலை வழக்கம் போல காரைக்கால் ரயில் நிலையத்தில் நடைபயிற்சி சென்று கொண்டிருந்த போது மர்ம நபர் முகத்தில் ரசாயன பொடியை தூவி தனலட்சுமி கழுத்தில் அணிந்திருந்த ரூபாய் 2,50,000 மதிப்புள்ள சுமார் 7 பவுன் தங்கச் செயினை பறித்து தப்பிச் சென்றுள்ளார். இந்த சம்பவம் குறித்து காரைக்கால் நகர காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து அருகிலுள்ள சிசிடிவி காட்சிகளை கொண்டு தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தபோது கேரளா மாநிலம் ஆலப்புழா மாவட்டத்தைச் சேர்ந்த மனோஜ் என்ற நபர்தான் அந்த மர்ம நபர் என தெரிய வந்தது. இதனை அடுத்து நகர காவல் நிலைய போலீசார் ஆலப்புழா சென்று மனோஜை கைது செய்து அவர் திருடிச் சென்ற 7 பவுன் தங்க நகையை பறிமுதல் செய்து மனோஜை சிறையில் அடைத்தனர்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜக சார்பில் போட்டியிடும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட அமைச்சர்களுடன் சென்று வேட்புமனுவை தாக்கல் செய்துள்ளார்.
புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜக சார்பில் உள்துறை அமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் இன்று நமச்சிவாயம் தனது வேட்புமனுவை ஊர்வலமாக வந்து மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரியான குலோத்துங்கனிடம் தாக்கல் செய்தார். நமச்சிவாயத்துடன் முதலமைச்சர் ரங்கசாமி, பாஜக தேர்தல் பொறுப்பாளர் நிர்மல் குமார் சுரானா உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள், அமைச்சர்கள் பங்கேற்றனர். வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்னதாக சித்தானந்தா கோவில், அப்பா பைத்தியசுவாமி கோவில் மற்றும் கதிர்காமம் முருகர் கோவிலில் முதலமைச்சர் ரங்கசாமி வேட்பாளர் நமச்சிவாயத்துடன் சிறப்பு பூஜை செய்தார். வேட்புமனு தாக்கல் செய்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து அப்பொழுது பேசியவர், புதுச்சேரி மாநில மக்களின் நலன் கருதி பாஜகவின் வெற்றியானது உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் மக்கள் பாஜகவிற்கு வாக்களிக்க தயாராகிவிட்டதாக தெரிவித்த அவர், இளம் வேட்பாளராக போட்டியிடுவதால் வெற்றி பெற்றால் புதுச்சேரிக்கு தேவையான பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வர முடியும் என நம்பிக்கை தெரிவித்தார். தொடர்ந்து பேசியவர், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நாராயணசாமி மத்திய அமைச்சராக இருந்தபொழுது புதுச்சேரிக்கு எந்த திட்டத்தை கொண்டு வந்தார் என கேள்வி எழுப்பியவர், கடந்த 5 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தபொழுது நாராயணசாமி எந்த வளர்ச்சியை கொடுத்துள்ளார் என்றார். மேலும் புதுச்சேரியில் இருந்து ரயில் விட்டதை தவிர்த்து வேறு எந்த சாதனையையும் அவர் செய்யவில்லை என குற்றம் சாட்டியவர், மாநில அந்தஸ்து பெற்று தந்து மற்றும் வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்தாரா என்றும் கேள்வி எழுப்பினார். மேலும் வைத்திலிங்கம் பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்டு இல்லை என்றுதான் வர முடியும் எனவும், பாஜக வெற்றி பெற்று பாராளுமன்றம் சென்றால் உண்டு என்று சாதித்து காட்ட முடியும் என்றவர், புதுச்சேரியில் காங்கிரஸ் வெற்றி பெறும் என வேட்பாளர் வைத்திலிங்கம் பகல் கனவு காண்கின்றார் எனவும் விமர்சனம் செய்தார்.
திரு நரேந்திர மோடி அவருடைய ஆசியோடும் மரியாதைக்குரிய புதுவை மாநிலத்தினுடைய மக்கள் முதல்வர் என்ஆர் அவருடைய ஆசியோடும் மரியாதைக்குரிய அமித்ஷாஜி, நட்டாஜி, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய எங்களுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா டாக்டர் ஐயா அவர்கள், மரியாதைக்குரிய ஓபிஎஸ் ஐயா அவர்கள், மரியாதைக்குரிய GK Vasan, மரியாதைக்குரிய டிடிவி தினகரன், மரியாதைக்குரிய புதிய நீதி கட்சியுடைய தலைவர் AC Shanmugam, மரியாதைக்குரிய IJK வேந்தர் மற்றும் புரட்சி பாரதம், படைப்பாளி மக்கள் கட்சி, அமமுக சொல்லி டிடிவி தினகரன் உள்ளிட்ட அனைத்து தலைவர்களுடைய ஆதரவோடு தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியுடைய வேட்பாளராக நான் தாமரை சின்னத்திலே போட்டியிடுகின்றேன். அதற்கான வேட்பு மனுவை இன்றைக்கு தாக்கல் செய்திருக்கின்றோம். எங்களுடைய பிரச்சாரமானது மரியாதைக்குரிய மக்கள் முதல்வர் NR ஐயா அவருடைய தலைமையிலே வருகின்ற 27ஆம் தேதி மாலை 5 மணிக்கு காலாப்பட்டு தொகுதியிலிருந்து எங்களுடைய பிரச்சாரமானது, பிரச்சார பயணமானது மக்களை நோக்கி எங்களுடைய பிரச்சார பயணம் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அன்றைக்கு காலாப்பட்டு மற்றும் லாஸ்பேட்டு தொகுதிகளிலே பிரச்சாரம் அந்த குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் முடிப்பதற்கான ஒரு திட்டம் இடப்பட்டிருக்கின்றது. எனவே புதுவை மாநில மக்கள் புதுவை மாநிலம் மேலும் வளர்ச்சி பெறுவதற்கு, மத்தியிலிருந்து அனைத்து திட்டங்களையும் புதுவை மாநிலத்திற்கு கொண்டு வருவதற்கு, புதுவை மாநிலத்திலிருந்து கூடுதல் நிதி பெறுவதற்கு, புதுவை மாநிலத்தினுடைய மாநில அந்தஸ்தை பெறுவதற்கு, மத்திய மாநில அரசுகளுக்கு உறவு பாலமாக இருப்பதற்கு, உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் சிறப்பாக இருப்பதற்கு நீங்கள் என்னை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று புதுவை மாநில மக்கள் அனைவரிடத்திலும் மெத்த பணிவன்போடு நான் இருகரம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். வைத்திலிங்கம் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக நாங்கள்லாம் சேர்ந்து தான் அவர் தேர்ந்தெடுத்து அனுப்பணும், நம்ம எல்லாம் சேர்ந்து தான் அனுப்பணும், அவருக்காக பாடுபட்டோம். ஆனால் இந்த 5 ஆண்டு காலத்தில் அவர் என்ன திட்டங்களை புதுவை மாநிலத்துக்காக கொண்டு வந்திருக்காரு, என்ன பாராளுமன்றத்தில் பேசியிருக்காரு? பாராளுமன்றத்தில் போய் கேட்டால் நான் 4 கேள்வி கேட்டேன், எனக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நாளைக்கும் அவருக்கு இதே பதில் தான் கிடைக்கும். அவரால் இல்லைன்னு தான் வர முடியுமே தவிர நாங்கள் போனால் உண்டு என்று அதை சாதித்து காட்ட முடியும்.
ஆளுங்கட்சி வேட்பாளர் வெற்றி பெறுவார்ன்ற நிலை இந்த தேர்தலில் மாறும்ட்டு வைத்திலிங்கம் சொல்லியிருக்காரு. ஆளுங்கட்சியினர் வந்து வெற்றி பெறும்ன்ற நிலை வந்து இந்த தேர்தலில் மாறும்.
நிச்சயமா அவர் பகல் கனவு காண்றாரு.
நிச்சயமா இந்த சாதனை தொடரும், தொடரும். இந்த வெற்றி இமாலய சாதனையாக இருக்கும்.
புதுச்சேரி அதிமுக பாராளுமன்ற வேட்பாளர் கோ தமிழ்வேந்தன் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார்.
தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் பாராளுமன்ற தேர்தல் வரும் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நடக்கின்றது. புதுச்சேரியில் இந்தியா கூட்டணி சார்பில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம், தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் மற்றும் அதிமுக, நாம் தமிழர் உள்ளிட்ட கட்சிகள் தேர்தலை சந்திக்கின்றன. இந்நிலையில் புதுச்சேரியில் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக வேட்புமனு தாக்கல் கடந்த 20ஆம் தேதி துவங்கிய நிலையில் அதிமுக சார்பில் பாராளுமன்ற வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட கோ தமிழ்வேந்தன் தேர்தல் நடத்தும் அதிகாரி அலுவலகத்திற்கு வேட்புமனு தாக்கல் செய்ய அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகியுடன் ஊர்வலமாக வந்து தனது வேட்புமனுவை தேர்தல் நடத்தும் அதிகாரி குலோத்துங்கனிடம் தாக்கல் செய்தார்.
புதுச்சேரி நாம் தமிழர் கட்சி பாராளுமன்ற வேட்பாளர் டாக்டர் மேனகா தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார்.
புதுச்சேரியில் பாராளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இந்தியா கூட்டணி சார்பில் காங்கிரஸ் வேட்பாளராக முன்னாள் எம்பி வைத்திலிங்கம், தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாஜக வேட்பாளராக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் அதிமுக, நாம் தமிழர் உள்ளிட்ட கட்சிகள் தேர்தலை சந்திக்கின்றன. இந்நிலையில் புதுச்சேரியில் பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிட பாராளுமன்ற வேட்பாளராக டாக்டர் மேனகாவை கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அறிவித்திருந்தார். இந்நிலையில் அவர் வேட்புமனு தாக்கல் செய்ய தேர்தல் நடத்தும் அதிகாரி அலுவலகத்திற்கு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுடன் ஊர்வலமாக வந்து தேர்தல் அதிகாரி குலோத்துங்கனிடம் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார்.
வில்லியனூர் பிபி டெக்ஸில் 5ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு சிறப்பு தள்ளுபடி விற்பனை ஆரம்பமாக உள்ளது.
வில்லியனூர் பிபி டெக்ஸ் இப்பொழுது வெற்றிகரமாக 5ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்றது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றது. மேலும் 5ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு சிறப்பு தள்ளுபடி விற்பனை ஆரம்பமாகியுள்ளது. அதன்படி பெண்களுக்கான 3 பூனம் புடவைகள் ரூபாய் 449 மட்டுமே. 3 லெகின்ஸ் வாங்கினால் ஒரு லெகின்ஸ் இலவசமாக வழங்கப்படுகின்றது. 3 பிராண்டட் டாப்ஸ் வாங்கினால் எனி பாட்டம் வியர் இலவசமாக வழங்கப்படுகின்றது. 3 நைட்டி வாங்கினால் எனி இன்னர் வியர் இலவசமாக கொடுக்கப்படுகின்றது. 2 சில்க் சாரீஸ் வாங்கினால் ஒரு இன்ஸ்கர்ட் மற்றும் ஒரு லைனிங் இலவசமாக கொடுக்கப்படுகின்றது. 4 டாப்ஸ் மற்றும் 2 ஷால் ரூபாய் 999 மட்டுமே. மேலும் கிராண்ட் சுடிதார்களுக்கு 30% ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் வழங்கப்படுகின்றது. பெண்களுக்கான அனைத்து ஆடைகளுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி கொடுக்கப்படுகின்றது. ஆண்களுக்கான 5 லைக்ரா பேண்ட் அல்லது 5 லைக்ரா ஷர்ட்ஸ் ரூபாய் 999 மட்டுமே. 4 காட்டன் ஷர்ட்ஸ் ரூபாய் 999 மட்டுமே. 3 காட்டன் பேண்ட் அல்லது ஜீன்ஸ் பேண்ட் ரூபாய் 899 மட்டுமே. மேலும் அனைத்து மென்ஸ்வியர்களுக்கும் 25% ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் வழங்கப்படுகின்றது. ஆல் மென்ஸ் இன்னர்வியர்ஸ்களுக்கும் 15% ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் வழங்கப்படுகின்றது.
குட்டீஸ்களுக்கான 3 கிட்ஸ் பேண்ட் வாங்கினால் ஒரு கிட்ஸ் ஷர்ட் இலவசமாக வழங்கப்படுகின்றது. 3 கிட்ஸ் ஷர்ட் ரூபாய் 849 மட்டுமே. 3 கிட்ஸ் பேண்ட் ரூபாய் 999 மட்டுமே. 3 கிட்ஸ் லைக்ரா பேண்ட் ரூபாய் 499 மட்டுமே. கிட்ஸ் கிராண்ட்வியர்ஸ் வாங்கினால் லஞ்ச் பாக்ஸ் ஒன்று இலவசமாக வழங்கப்படுகின்றது. 3 கிட் ஃப்ராக்ஸ் வாங்கினால் ஒரு ஃப்ராக் இலவசமாக கொடுக்கப்படுகின்றது. மற்றும் ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம்கள் அனைத்திற்கும் 30% ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் வழங்கப்படுகின்றது. இந்த அனைத்து சலுகைகளும் 14/4/2024 முதல் 28/4/2024 வரை மட்டுமே வழங்கப்படுகின்றது. இதுவரை எங்களுக்கு ஆதரவு அளித்து வந்த அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக பிபி டெக்ஸ் தெரிவித்துள்ளது.
காரைக்காலில் உள்ள புகழ்பெற்ற கல்யாண சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் நடிகர் ரஜினிகாந்தின் இளைய மகள் சௌந்தர்யா ரஜினிகாந்த் சாமி தரிசனம் செய்தனர்.
காரைக்கால் மாவட்டம் மாதாகோவில் வீதி விரிவாக்கத்தில் உள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ சவுந்தரவல்லி சமதே ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் இன்று தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகரான ரஜினிகாந்தின் இளைய மகளும் தமிழ் சினிமாவின் இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளரான சௌந்தர்யா ரஜினிகாந்த் ஸ்ரீ சவுந்தரவல்லி சமதே ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் சாமி தரிசனம் செய்தார். முன்னதாக கோயில் நிர்வாகம் சார்பில் அவருக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது.
விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் போட்டியிடும் ரவிக்குமார் அமைச்சர் பொன்முடியுடன் வந்து தாக்கல் செய்தார்.
விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ரவிக்குமார் போட்டியிடுகிறார். கடந்த 20ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்கிய நிலையில் 27ஆம் தேதி கடைசி நாள். இந்நிலையில் இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளர் ரவிக்குமார், அமைச்சர் பொன்முடி, காட்டுமன்னார் கோவில் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமமூர்த்தி ஆகியோர் விழுப்புரம் கலைஞர் அறிவாலயத்தில் இருந்து ஆயிரக்கணக்கான தொண்டர்களுடன் ஊர்வலமாக வந்து வேட்புமனுவை தாக்கல் செய்தனர். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் நடத்து அலுவலரும் மாவட்ட ஆட்சியர் பழனியிடம் ரவிக்குமார் வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். உடன் அமைச்சர் பொன்முடி, காட்டுமன்னார் கோவில் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமமூர்த்தி ஆகியோர் உடனிருந்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் பொன்முடி, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி கட்சியின் ஒன்றான விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக ரவிக்குமார் மீண்டும் வேட்புமனுவை தாக்கல் செய்துள்ளார். இந்த தொகுதியில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் 5ஆம் தேதி பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் விழுப்புரம் தொகுதிக்கு வர உள்ளார். இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலினும் பிரச்சாரம் செய்ய உள்ளார். இந்த பிரச்சாரங்களின் மூலமாக விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் ரவிக்குமார் வெற்றி பெறுவார். அதனைத் தொடர்ந்து அவர்களிடம் பேசிய ரவிக்குமார், இந்த கூட்டணியை வழிநடத்தும் கட்சியான திமுக தேர்தல் அறிக்கையை வெளியிட்டுள்ளார்கள். தமிழ்நாட்டில் போட்டியில் 39 வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள். தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்ற பாடுபடுவோம் என தெரிவித்துள்ளார்.
விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் பாக்கியராஜ் முன்னாள் அமைச்சர் CV சண்முகத்துடன் வந்து வேட்பு மனுவை தாக்கல் செய்தார்.
விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் பாக்கியராஜ் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். இன்று காலை விழுப்புரம் நகரத்துக்குட்பட்ட வீரவாழியம்மன் கோயிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு வேட்பாளர் பாக்கியராஜை ஆதரித்து பிரச்சாரத்தை தொடங்கினார் CV Shanmugam. அதனைத் தொடர்ந்து தனியார் திருமண மண்டபத்தில் கட்சி நிர்வாகிகள் ஆலோசனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அதிமுக வேட்பாளர் பாக்கியராஜ் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான பழனியிடம் வேட்பு மனுவை வழங்கினார். அப்போது அதிமுக முன்னாள் அமைச்சர் CV Shanmugam, Vanur சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி, தேமுதிக மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் ஆகியோர் உடனிருந்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் CV Shanmugam, மத்திய மாநில அரசுகளின் மக்கள் விரோத நடவடிக்கையை எதிர்த்து நாங்கள் இந்த தேர்தலை சந்திக்கிறோம். அதிமுக சார்பில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் பாக்கியராஜ் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். அதிமுக ஒரு கட்சி அல்ல என்ற பொன்முடி விமர்சனத்திற்கு பதிலளித்த CV Shanmugam, நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வருவதற்குள் பொன்முடி வெளியே இருப்பாரா, சிறையில் இருப்பாரா என்பது தெரியவரும் என தெரிவித்தார்.
மத்தியில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால்தான் நாட்டின் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும் என புதுச்சேரி மக்களவை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் கூறினார்.
வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சுல்தான்பேட்டையில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் தேர்தல் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்திற்கு மனிதநேய மக்கள் கட்சி புதுச்சேரி தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர் தஞ்சை பாதுஷா, மாநில செயலாளர் புதுச்சேரி மாவட்ட பொறுப்பாளர் முஸ்தாக்தீன், மாவட்ட தலைவர் சஹாபுதீன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பங்கேற்ற காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் பேசும்பொழுது, குடியுரிமை திருத்த சட்டம் மக்களிடையே பிரிவினையை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது. எனவே அந்த சட்டத்தை காங்கிரஸ் எதிர்க்கின்றது. அமெரிக்கா போன்ற நாடுகள் குடியுரிமை திருத்த சட்டம் குறித்து கேள்வி எழுப்புகின்றன. ஜனநாயகத்தில் நம்பிக்கை இல்லாதவர் போல பிரதமர் மோடி நடந்து கொள்கின்றார். வருகின்ற மக்களவை தேர்தலில் காங்கிரசுக்கு வாக்களித்து ஆட்சி கட்டிலில் அமர வைப்பதன் மூலம் நாட்டின் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும். பாஜகவுக்கு மறைமுகமாக உதவும் கட்சியாக அதிமுக செயல்படுகின்றது. அந்த கட்சிக்கு வாக்களித்தால் அது பாஜகவுக்கு ஆதரவளிப்பதாகவே அர்த்தமாகும் என்று வைத்திலிங்கம் தெரிவித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் CAA மற்றும் பொது சிவில் சட்டம், NRC போன்ற சிறுபான்மையினருக்கு எதிரான கொடுஞ்சட்டங்களை அமல்படுத்தக்கூடாது, 4% இடஒதுக்கீடு சிறுபான்மையினருக்கு வழங்க வேண்டும், போதையில்லா புதுச்சேரியை உருவாக்க வேண்டும், உலமாக்கல் நலவாரியம் அமைக்க வேண்டும் உள்ளிட்ட 11 அம்ச கோரிக்கைகள் தேர்தல் அறிக்கையினை காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்திடம் மனிதநேய மக்கள் கட்சியினர் வழங்கினர். மேலும் இக்கூட்டத்தில் தலைமை செயற்குழு உறுப்பினர் பஷீர் அகமது உட்பட அணி, நகர, கிளை நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டார்கள். தொடர்ந்து அரியாங்குப்பம் தொகுதியில் மனிதநேய மக்கள் கட்சியின் அலுவலகம் மாநில அமைப்பு செயலாளர் மாயவரம் அமீன், மாநில துணை செயலாளர் தஞ்சை பாதுஷா, மாநில செயலாளர் மற்றும் புதுச்சேரி மாவட்ட பொறுப்பாளர் மு. யா. முஸ்தாக்தீன் ஆகியோரின் முன்னிலையில் திறக்கப்பட்டது.
கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரியின் 21வது ஆண்டு விழாவை முன்னிட்டு துத்திப்பட்டில் அமைந்துள்ள கேப் சீகேம் மைதானத்தில் சீரும் சிறப்புமாக விழா நடைபெற்றது.
கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரியின் 21வது ஆண்டு விழாவை முன்னிட்டு துத்திப்பட்டில் அமைந்துள்ள கேப்சீக மைதானத்தில் சீரும் சிறப்புமாக விழா நடைபெற்றது. இந்த விழாவில் கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரியின் தலைவர் தாமோதரன் அவர்கள், சீகம் நிறுவனத்தின் நிறுவனர் பத்மா தாமோதரன் அவர்கள், கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரியின் கௌரவ செயலாளர் ராமதாஸ் மற்றும் கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரியின் அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொண்டார்கள். மேலும் கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரியின் வீரர் வீராங்கனைகள், அவர்களின் பெற்றோர்கள், கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரியின் சட்ட ஆலோசகர்கள், காரைக்கால், மாஹே, ஏனா மாவட்டங்களின் நிர்வாகிகள், மாற்றுத்திறனாளி கிரிக்கெட் வீரர்கள், மைதானத்தில் பணிபுரிபவர்கள், துத்திப்பட்டு ஊர் மக்கள் மற்றும் பத்திரிகை நண்பர்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரியின் தலைவர் தாமோதரன் ஆண்டறிக்கையை வெளியிட்டு பேசுகையில், புதுச்சேரி கிரிக்கெட் வளர்ச்சிக்கான சிறப்பான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றது என்றும், மேலும் வரும் ஆண்டுகளில் கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரியின் வளர்ச்சி பலரையும் பிரமிக்க வைக்கும் என்றும் பேசினார். தொடர்ந்து பேசிய கௌரவ செயலாளர் ராமதாஸ், கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரி பல சட்ட சிக்கல்களையும் பல இன்னல்களையும் சந்தித்து அதனை வென்று இன்று பெரிய ஆலமரமாக பல வீரர்களுக்கும் பல குடும்பங்களுக்கும் உறுதுணையாக இருக்கின்றது. மேலும் கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரி இந்திய அளவில் மற்ற கிரிக்கெட் அசோசியேஷனை வியந்து பார்ப்பதையும் சுட்டிக்காட்டினார். மேலும் இந்த விழாவில் கடந்த ஆண்டு சிறப்பாக ஆடிய வீரர் வீராங்கனைகளுக்கும் சிறப்பாக பணியாற்றிய நடுவர், ஸ்கோரர், வீடியோ அனலிஸ்ட், ட்ரெய்னர், அணி மேலாளர்கள் மற்றும் சிறந்த பணியாளர்களுக்கு பதக்கம் கொடுத்து கௌரவித்தனர். விழாவிற்கு வந்து சிறப்பித்த அனைவருக்கும் இரவு சிறப்பான விருந்தளிக்கப்பட்டது. இந்த விழா மாலை 6 மணிக்கு துவங்கி 9:30 மணியளவில் நிறைவுற்றது. விழாவிற்கு வந்து சிறப்பித்த அனைவருக்கும் கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரியின் துணைத் தலைவர் ராமச்சந்திரன் நன்றி தெரிவித்து நன்றி உரை ஆற்றினார். மேலும் தேசிய அளவில் நடைபெறவுள்ள NCA பயிற்சி முகாமிற்கு தேர்வு பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு தலைவர் தாமோதரன் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவித்தார். அதனைத் தொடர்ந்து முன்னாள் செயலாளர் சந்திரன், தற்போதைய செயலாளர் ராமதாஸ் மற்றும் தலைவர் தாமோதரன் அவர்கள் வீரர் வீராங்கனைகளை வாழ்த்தி பேசினர்.
உலக காசநோய் தினத்தையொட்டி ஜிப்மர் மருத்துவமனை மற்றும் சேதராப்பட்டு ஈட்டன் நிறுவனம் இணைந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சைக்கிள் பேரணி நடத்தியது. இந்தியாவில் 25% மக்களுக்கு காசநோய் தொற்று இருப்பதாக இந்திய மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. தென்னிந்தியாவில் சுமார் 9-10% மக்களுக்கு காசநோய் தொற்று இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது.
தங்களுடைய உடலில் காசநோய் தொற்று இருப்பது தெரிந்தும் புதுவை மற்றும் தமிழக பகுதியைச் சேர்ந்த மக்கள் முறையான சிகிச்சை பெற்றுக் கொள்வதில்லை. இந்நிலையில் காசநோய் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஜிப்மர் மருத்துவமனை மற்றும் சேதராப்பட்டு ஈட்டன் நிறுவனம் இணைந்து காசநோய் குறித்து சைக்கிள் விழிப்புணர்வு பேரணி நடத்தியது. ஜிப்மர் மருத்துவமனை வளாகத்தில் உள்ள விளையாட்டு மைதானம் அருகே இன்று அதிகாலை தொடங்கிய காசநோய் விழிப்புணர்வு சைக்கிள் பேரணியை ஜிப்மர் இயக்குனர் டாக்டர் ராகேஷ் அகர்வால், சேதராப்பட்டு ஈட்டன் நிறுவனத்தின் மேலாண் இயக்குனர் சையத் சஜாத் அலி ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இந்த பேரணியில் ஜிப்மர் மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் துரைராஜ் காசநோய் குறித்து பேசினார். ஜிப்மரில் தொடங்கிய பேரணியில் ஜிப்மர் மருத்துவ மாணவர்கள், ஊழியர்கள், சேதராப்பட்டு ஈட்டன் நிறுவன ஊழியர்கள் கலந்து கொண்டனர். இந்த பேரணி ராஜீவ்காந்தி சிக்னல், காமராஜர் சாலை, நேரு வீதி வழியாக கடற்கரை காந்தி சிலை அருகே வந்தடைந்தது. அங்கு பேரணியில் பங்கேற்றவர்கள் காசநோய் ஒழிப்பு குறித்து உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
இத்துடன் செய்தி நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.